அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அலப்பறை செய்த TVK பாய்ஸ், உச்சபட்ச கடுப்பில் ஜோசப் விஜய், ஓட்டம் பிடித்த திருமாவளவன். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன விஜய் சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில மற்ற கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்களை தான் டார்ச்சர் பண்ணுவாங்க, வம்புழுப்பாங்க. இங்க பாருங்க உங்க தம்பிகளே உங்களை போட்டு இப்படி பாடா படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில விஜய் அவர்களுக்கு சர்க்கஸ்லாம் காட்டி மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்காங்க விஜயினுடைய விசிறிகள். இரண்டாவது விஷயம், எடுத்தேன் பார் ஒரு ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஓடி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூன்றாவது விஷயம், சோனமுத்தா போச்சா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில செந்தில் பாலாஜி அவர்கள் நீ அமைச்சரா இருக்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கொடுத்த கிடுக்குப்பிடி கேள்விகளால ஆள விட்டா போதும் சாமி, எனக்கு அமைச்சர் பதவியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட தயாராகிட்டாரு நம்முடைய அஞ்சு கட்சி சாரி செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி. முதல் விஷயம், தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய பூத் கமிட்டி மாநாடு, முதல் பூத் கமிட்டி மாநாடு கோயம்புத்தூர்ல நடைபெற்றது. அதற்காக விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலமா கிளம்பி அங்க போயிருந்தாரு. புஸ்ஸி ஆனந்த் போன்ற முக்கியமான நபர்களும் போய் கலந்துக்கிட்டாங்க. பட் கோயம்புத்தூர் விமான நிலையத்திலிருந்து தனிப்பட்ட ஒரு வாகனம் மூலமா, ஒரு வேன் மூலமா விஜய் அவர்கள் அந்த பூத் கமிட்டி மாநாடு நடைபெறக்கூடிய இடத்திற்கு செல்லும் போது அந்த தம்பிகள் பண்ண அட்ராசிட்டிக்கு அளவே இல்லாம போயிடுச்சுங்க. அதுலயும் ஒருத்தர் என்னன்னா மரத்திலிருந்து குதிக்கிறான், இன்னொருத்தர் என்னன்னா மேலே ஏறி வந்து மாலை போடுறதுக்கு முயற்சி பண்றான். ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய விஜய் அவர்களையே புலம்ப வைக்கக்கூடிய வகையில பல்வேறு சம்பவங்களை வந்து அரங்கேற்றிருக்காங்க.
பாருங்க எப்படி வந்து சிக்கியிருக்கோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஜோசப் விஜய் அவர்களையே புலம்ப வைக்கக்கூடிய வகையில, என்னடா இவன் சர்க்கஸ்லாம் காட்டுறான், மரத்துல இருந்து வர குதிக்கிறான், ஏதாவது வம்பாயி போச்சுன்னா நான் தானா கடைசியில வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் விஜய் அவர்களுடைய மைண்ட் வாய்ஸ் இருந்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் போய் பாத்தீங்கன்னா அந்த பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வரக்கூடியவர்களை என்ன மாதிரியான கண்டிஷன்லாம் போடுறாங்க பாருங்களேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு கூட இந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட மாட்டாங்க, நீ என்னன்னா இதுக்கெல்லாம் இவ்வளவு கண்டிஷன் போடுறிய அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில தான் சில பல கண்டிஷன்களை போட்டிருக்காங்க விஜய் கட்சியினுடைய முக்கியமான நபர்கள்.
நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், சரியா? தயவு செய்து நாங்க புரிஞ்சுங்க, வெயில் அதிகமா இருக்கு. உங்களுக்கு நாங்க என்ன சப்போர்ட் பண்ண முடியும் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் நாங்க அவ்வளவு சீக்கிரம் உள்ள விட முடியும், சரியா? உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா வேணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க மொபைல் ஏதாவது சேஃப்டி வைக்கணும்னா வச்சுட்டு வந்துருங்க, அப்படி இல்லைன்னா கவுண்டர்ல கொடுத்துடணும், சரிங்களா? இந்த சப்போர்ட் பண்ணுங்க. உங்க பாஸ்ல ஏதாவது டூப்ளிகேட் பாஸ், உங்க பாஸ் மாதிரியே வேற ஏதாவது அடிச்சுட்டு வந்திருந்தாங்கன்னா நாங்க அங்க கியூஆர் கோடு இருக்கு, சாப்ட்வேர்ல ஸ்கேன் பண்றாங்க. அந்த சாப்ட்வேர் ஸ்கேனிங்ல உங்க பாஸ் செகண்ட் பாஸ் ரிலீஸ் ஆகலைன்னா யாராவது ஃபர்ஸ்ட் உள்ள போயிருப்பாங்க உங்க பாஸ் வச்சுட்டு, அதுக்கு அந்த ஒன்னு என்ட்ரி தான் ஆகும், சரிங்களா? செகண்ட் என்ட்ரிக்கு நாங்க அலோவ் பண்ண மாட்டோம், அதுவே நீங்க சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? என்ட்ரி அலோவ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி வந்து ஹெல்மெட் எடுத்துட்டு வரது வெறும் கையோட தான் வரணும், சரியா? மொபைலே எடுத்துட்டு வந்தீங்கன்னா மொபைல் அங்க கொடுத்துட்டு போயிடணும்.
உண்மையிலே நீங்களா இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல சாமி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில தான் இது போன்ற பல்வேறு அட்ராசிட்டிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க வந்த வர வரக்கூடியவர்கள் விஜய் அவர்களுடைய பேச்சை கேட்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, பொதுச் செயலாளரினுடைய பேச்சை கேட்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, முட்டி மோதி சண்டடிச்சு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களையே புலம்ப வைக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு அளப்பறைகளை செஞ்சிருக்காங்க டிவிகேவினுடைய பாய்ஸ். என்னென்ன கொடுமையெல்லாம் இன்னும் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய விஜய் அவர்களுடைய மைண்ட் செட் மைண்ட் வாய்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. இரண்டாவது விஷயம், அண்ணன் திருமாவளவன், ஏப்பா நீ எங்கிட்ட இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளரை பார்த்து புலம்பக்கூடிய அளவுக்கு ஒரு கேள்வியை கேட்டு அதனால நான் பதிலெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் ஓடக்கூடிய அந்த அற்புத அழகான ஒரு வீடியோ நீங்க பாருங்களேன்.
அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலைன்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று.
பாத்துக்கங்க, அமித்ஷா பதவி விலகுன்னு சொன்னீங்க, இந்த கள்ளச்சாராய சாவுக்கு யாரை பதவி விலக சொல்லுவீங்கன்னு கேட்டதுக்கே நான் எதுவுமே சொல்லலப்பா, என்னை விட்டா போதுமான்னு சொல்லிட்டு ஓடக்கூடிய விஷயம்லாம் தமிழகத்துல மட்டும்தான் நடக்கும். அதுலயும் அறிவுல சிறந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்படியெல்லாம் வந்து போய் சிக்கிறாருன்னா என்னத்தை சொல்றது நம்ம?
ஒரு கட்சியில கூட்டணியா இருக்கும், பட் அவங்களை எதிர்த்து எதுவுமே பேச முடியாத அளவுக்கு ரொம்ப பம்பி பதுங்கி அந்த கட்சியில இருக்கணுமா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அண்ணனை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சம்பவம் சிறப்பான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் இதுவுமே அமைச்சர் பதவியிலேயே தொடர முடியாத அளவுக்கு சிறப்பான ஒரு சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு. அதாவது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்களிடம் ஏமாற்றிய ஒரு வழக்குனால பதினான்கு மாதங்கள் சிறையில இருந்து வெளியில வந்தாரு. வெளியில வந்த உடனே வாராசா வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இரண்டு முக்கியமான துறையில அமைச்சர் பொறுப்பை கொடுத்திருந்தாங்க ஆளும் வர்க்கம் திமுக. அதுலயும் மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை. மதுவிலக்கு மது மதுபானத்துல என்ன மாதிரியான ஊழல் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு பத்து ரூபா பாலாஜினே ஒரு பேர் வருவதற்கான முக்கியமான ஒரு துறையை அவர்கிட்ட கொடுத்திருந்தாங்க. அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததுக்கு பிறகு எக்கச்சக்கமான நபர்கள், அது எப்படிங்க ஒரு நபருக்கு, அதாவது சிறையிலிருந்து வெளியில வந்த நபருக்கு அமைச்சர் பதவியை நீங்க கொடுப்பீங்க, அவர் அமைச்சரானார்னா அந்த வழக்குனா வழக்குல இருக்கக்கூடியவர்களை அவர் மிரட்டாம இருப்பாரா, சாட்சிகளை கலைக்காம இருப்பாரா? அதுலயும் பதினான்கு மாதங்கள் சிறையில இருந்து வந்த ஒரு நபருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்கிறது நியாயமா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் வந்து எழுந்தது. அதற்கு பிறகு அமலாக்கத்துறை சார்பில் மேல்முறையீடும் செய்யப்பட்டது. அந்த முறையீடு தான் இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மிகப்பெரிய இடியா வந்து இறங்கியிருக்கு. ரீசெண்டா உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கை விசாரித்து மிகப்பெரிய ஒரு விஷயங்களை வந்து முன் வச்சாங்க. அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நாங்க ஜாமீன் கொடுத்ததே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நீதிபதி சொல்லியிருந்தாரு. அவர் அமைச்சரா இருக்கிறதுனால சாட்சிகள் கலைக்கப்படும், கண்டிப்பா அவருக்கு பயந்து நிறைய நபர்கள் சாட்சி சொல்ல வரமாட்டாங்க, அதனால அவருக்கு ஜாமீன் வேணுமா இல்ல அமைச்சர் பதவி வேணுமா, அவர் வெளியில இருக்கலாம்னு நினைக்கிறாரா இல்ல வேண்டான்னு நினைக்கிறாரா அப்படின்ற மாதிரி சூத என்ன சொல்றது ஒரு பகிரங்கமான ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருந்தாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள இதற்கான விளக்கத்தை செந்தில் பாலாஜி தரப்பும் நம்முடைய திமுக தரப்பும் நீதிமன்றத்துல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு காரணத்திற்காக பல்வேறு சட்ட வல்லுநர்களோடு ஆலோசித்த செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த பக்கமும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில தப்பிக்கிறதுக்கான ஓட்டையே கிடையாது, அதனால நம்ம சரணடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அமைச்சர் பதவியே வேணாம் அப்படின்ற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. அவருடைய அந்த அமைச்சர் பதவியை அவரே ராஜினாமா செய்து அவருக்கு நெருக்கமான நபர், இந்த அவங்களுடைய அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபருக்கு அவரினுடைய அமைச்சர் பதவியை இவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கூடிய விரைவில் திமுக அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல்வேறு செய்திகள் உலா வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் தாமா ராஜினாமா செய்யக்கூடிய விஷயம் இப்ப பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம பொன்முடியும் அடுத்ததா ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்பும் இப்ப உருவாகி இருக்கு. இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.